ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். பிசாசுடைய பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான இந்த தெருவில் இருக்கிற மக்களே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக இங்கே உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் படுகிற கஷ்டத்தை, நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளை அவர் அறிந்து இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆகையினாலேதான் இந்த காலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை உங்க மத்தியில அனுப்பி வைத்திருக்கிறார். எதற்காக என்றால், நீங்க வீட்டுக்குள்ளிருந்து வடிக்கிற கண்ணீர் அவருக்கு தெரியும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நல்லோரையும் தீயோரையும் அவருடைய கண்கள் நோக்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க வெளியே பார்க்கிற பொழுது சிரிக்கிறீங்க, ஆனா உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கிறீங்க. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். அவர் அதனாலதான் இன்னைக்கு எங்களை அனுப்பி உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய எங்களை இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். ஆகையினாலேதான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகளுக்கு நேராக ஒரு பத்து நிமிடம் நீங்க செவி சாயுங்கள். பத்து நிமிஷம் நீங்க இந்த வார்த்தைகளுக்கு நேரா திரும்புங்க. எதை எதற்கோ நீங்க நேரத்தை கொடுக்குறீங்க. ஒரு பத்து நிமிடம் உங்களை படைத்த ஆண்டவருக்காக கொடுங்க, கொடுத்து பாருங்க. பத்து நிமிஷம் என்னோடு கூட நீங்க இணைந்து இந்த ஜெபத்துல பங்கு பெறுங்க. நிச்சயமாகவே உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க குடும்பம் நன்றாய் வாழும். இந்த பூமியில உங்க பிள்ளைகள், உங்க பிள்ளைகளின் பிள்ளைகள் நன்றாய் வாழ்வது நிச்சயம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில நன்மை செய்து கொண்டே போனார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், சப்பானிகளை நடக்கம் பண்ணினார், வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார், குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏராளமான நன்மைகளை இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில இயேசு செய்தார். அந்த இயேசு இங்க வந்திருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த தெருவுல, இந்த நடு தெருவுல இயேசு வந்திருக்கிறார். எதற்காக? உங்களுக்கு நன்மை செய்வதற்காக. அவர்தான் சொல்லுகிறார், என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் தருவேன். இயேசுவே அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லி, அந்த பெயரை சொல்லி நீங்க என்ன கேட்டாலும் தருவேன்னு இயேசு இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதை அறிந்த ஒரு குருடன், அவனுடைய தொழில் என்ன? பிச்சை எடுப்பது. பாருங்க, இயேசு வருகிறார் என்கிற அந்த செய்தியை கேட்டு அவன் கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே, இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். பாருங்க, ஒரு பிச்சைக்காரன் கூப்பிடுறான், குருடன் கூப்பிடுறான்னு இயேசு அலட்சியம் பண்ணல, நின்னுட்டார். இயேசு சொல்றார் தன்னுடைய சீஷர்களிடத்துல, அவனை கூட்டிட்டு வாங்க. கூட்டிட்டு வந்த உடனே கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும்? அவன் சொல்ற, ஐயா பார்வையடையணும். உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது. பாருங்க, ஒரு குருடன் உடனே பார்வையடைந்தான். அந்த இயேசு இன்றைக்கு ஜீவிக்கிறார், இங்க வந்திருக்கிறார். எதற்காக? உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக. நீங்க நன்மையை பெற்றுக் கொள்வது ரொம்ப லேசான காரியம். இயேசுவேன்னு நீங்க அந்த பெயரை உச்சரித்து நீங்க கூப்பிட்டா போதும், இயேசு உங்க பக்கத்துல வருவார், உங்களை தொடுவார், உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்பார், உங்களை சுகமாக்குவார். யாரா இருந்தாலும் சரி, நீங்க கஷ்டப்பட்டவங்களா இருக்கலாம், நீங்க பணக்காரங்களா இருக்கலாம், பெரிய அதிகாரத்துல உள்ளவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, இயேசுவேன்னு அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னா அவர் வருவார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் மருத்துவமனையில வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். அப்ப ரெண்டு பேர் வந்து, ஐயா நீங்க இயேசுவை கூப்பிடுங்க. அப்ப நான் கிறிஸ்தவன் கிடையாது, ஆலயத்திற்கு போகிறவன் கிடையாது, எங்களுக்கும் இயேசுவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எங்க குடும்பத்திற்கும் இயேசப்பாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா என்கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்க இயேசுவை நம்புங்க, உங்க பிரச்சனை மாறும், இயேசுவை நம்புங்க, உங்க வியாதி நீங்கும். நான் அவங்க சொன்ன வார்த்தை அப்படியே ஏற்றுக்கொண்டேன். அவங்க ஒரு துண்டு பிரதியை கொடுத்தாங்க, அதை நான் வாங்கி படிச்சேன். படிச்ச பிற்பாடு எனக்கு விசுவாசம் வந்துடுச்சு, நம்பிக்கை வந்துடுச்சுது. இயேசுவை நோக்கி கூப்பிட்டா சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்துடுச்சுது. இருபது நாள் ஆஸ்பத்திரியில இருந்தேன், எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனா அந்த கைப்பிரதியை படிச்சுட்டு ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கிறார், என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு. பாருங்க, அந்த வார்த்தையை சொல்லி நான் கேட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இருபது நாட்கள் மருத்துவரால சுகப்படுத்த முடியல. ஆனா ஆண்டவராகிய இயேசு என் பக்கத்துல வந்து என்னை தொட்டார், பரிபூரணமான சுகம். நான் மரித்து போயிருந்தா இருபது வருஷத்துக்கு முன்னாடி மரித்து போயிருப்பேன், மண்ணுக்கு மண்ணா போயிருப்பேன். ஆனா இன்னைக்கு நான் உயிரோடு கூட இருக்கிறேன் அப்படின்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன், நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுங்கிற இந்த பெயரை நீங்க சொல்லி கூப்பிடுங்க, உங்க கஷ்டத்திற்கு அவர் உதவி செய்வார். இலவசமாகவே உங்களுக்கு நன்மை செய்வார். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, என்ன போராட்டமா இருந்தாலும் சரி, பிசாசுடைய பிடியா இருந்தாலும் சரி, தீராத வியாதியா இருந்தாலும் சரி, இயேசுவால எல்லாம் முடியும். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இன்றைக்கும் நன்மை செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறார். ஆகையினால இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க.
இயேசுவே எனக்கு உதவி செய்யும், நீ இயேசு இயேசு அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க, அவங்க நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. ஏசப்பா வந்து நல்ல தெய்வம். அவர்தான் வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் அவர்தான். நீங்க படுகிற கஷ்டம், வேதனை, கண்ணீர் எல்லாமே அவருக்கு தெரியும். அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன், ஒரு சின்ன ஜெபம் பண்ண போறேன். நீங்க வீட்டுக்குள்ள ஒருவேளை இருக்கலாம், இந்த வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். இருக்கிற இடத்துல இருந்து கண்ணை மூடி மனசுல ஏசப்பான்னு நீங்க நினைச்சா போதும், வேற எதுவுமே செய்யாண்டா. ஏசப்பாவை கும்பிடுறதுக்கு ஒத்த ரூபாய் பணம் காசு செலவு பண்ணணும்னு தேவையில்லை. இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பான்னு உங்க மனசுல கூப்பிட்டா போதும், அவர் வருவார். நான் உனக்கு என்ன செய்யணும் மகனே, நான் உனக்கு என்ன செய்யணும் மகனே நீ கேட்டு உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு அன்பு நிறைந்த தெய்வம் இயேசு. அவரை தொழுது கொள்வதற்கு பணம் காசு எல்லாம் தேவையே இல்லை. இருக்கிற இடம் போதும், உங்க வீடு போதும், ஏசப்பான்னு கூப்பிட்டா போதும், அவர் வருவார். இப்ப நான் உங்களுக்காக நான் அவரிடத்துல பிரார்த்தனை பண்ண போறேன். யாரா இருந்தாலும் சரி, என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, எதுவா இருந்தாலும் சரி, உங்க மனசுல ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. இன்றைக்கே அது தீருவது நிச்சயம். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காக நன்றி சொல்லுகிறப்பா. இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஸ்தோத்திர. கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. நீங்க நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தீங்க. இன்னைக்கு ஒரு நன்மை செய்வதற்கு வந்திருக்கிறீங்க. யாரெல்லாம் இருதயத்துல கேட்கிறாங்களோ அத்தனை காரியத்தையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து கொடுங்க. பிரச்சனை, போராட்டம் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது நீங்கட்டும். சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, நிம்மதி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சமாதான, சந்தோஷம், நிம்மதி இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களை ஆசீர்வதி, விவசாய நிலங்களை ஆசீர்வதிங்க, மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க. அன்று படிக்கிற, வேலை செய்கிற, வருமானத்திற்காக உழைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களை ஆசீர்வதியும். இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். எல்லாரையும் ஆசீர்வதித்து பரலோகத்தின் பிள்ளைகளாக நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. இங்கிருந்து ஒருத்தர் கூட நரகத்திற்கு போக கூடாது ஏசப்பா. எல்லாரும் பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறணும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த தெருவில் இருக்கிற, ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நீங்க கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை ஏற்றுக்கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அன்பார்ந்த இந்த திருமக்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் மறுபடியுமாக வாழ்த்துகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you.